அனைவருக்கும் வணக்கம். அதாவது சாதிங்கிற விஷயம் இங்கே எவ்வளோ கொடுமையாக இருக்குன்னா, இப்போ ரெண்டு பேரும் வேறு வேறு மதத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த மதத்தை கூட அவங்க கைவிட கைவிட்டுருவாங்க. ஆனால் சாதியை கைவிட மாட்டாங்க. இது இயல்புலே இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பேரும் வேறு வேறு இடத்த, அதாவது கருப்பு வெள்ளையனா கூட இருப்பான். ஆனால் அந்த இடத்துல அவன் அதை மறந்துடுவான். ஆனால் சாதியை கைவிட மாட்டான். நம்ம சாதிக்காரன் தான் பார்ப்பான். ரெண்டு பேரும் வேறு வேறு மொழி பேசுகிறவனா கூட இருப்பான். ஆனால் அந்த வெளி மாநிலத்துக்கு போனால் அந்த இடத்துல நம்ம சாதிக்காரன் அப்படிங்கிறது அவன் சாதி பக்கம் தான் நிற்கிறான், மொழியை கூட கைவிடுறான். அதே மாதிரி பண்ண அடிமை இருக்காங்களா, பண்ண அடிமை கூட அந்த அடிமை கூட நம்ம சக அடிமைகிட்ட கூட எதை எதிர்பார்க்கலான்னா, அதாவது சாதின்னு வரும்போது சாதியை தான் பார்க்குறான், அவன் அடிமைங்கிறத மறந்துடான். இது ஒரு கேவலமான விஷயமா சாதி இருக்குது. இன்றைக்கி இங்கே ஒழிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயமே சாதிங்கிற ஒரு விஷயந்தான். சாதிங்கிற ஒழிச்சாதான் முக்கிய ஆமாம் அனைத்து மக்களுக்கிட்ட சமத்துவம் வரும். நன்றி, வணக்கம்.